இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத் சரூர் நகர் பகுதியில் வசித்து வருபவர் சாய் கிருஷ்ணா. இவருக்கு வயது முப்பத்தி ஆறு. இவர் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பங்காரு மைசம்மா கோவிலில் பூசாரியாக பணி செய்து வருகிறார். இவருக்கு திருமணமாகி ஒரு குழந்தை இருக்கக்கூடிய நிலைமையில் நர்குடா கிராமத்தை சேர்ந்த முப்பது வயதான அப்சரா என்கின்ற பெண்ணுடன் பூசாரி சாய் கிருஷ்ணாவுக்கு இடையே பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த பழக்கம் நாளடைவில் இரண்டு பேருக்கும் இடையே கள்ளக்காதலாகவும் மாறியுள்ளது. அடிக்கடி இரண்டு பேரும் தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்த நிலைமையில் அப்சரா கர்ப்பமடைந்ததாக தெரிகிறது. இதனையடுத்து சாய் கிருஷ்ணாவின் கட்டாயத்தின் பேரில் அப்சரா கர்ப்பத்தை கலைத்துள்ளார். சாய் கிருஷ்ணா தன்னை ஏமாற்றுவதை உணர்ந்த அப்சரா தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி வற்புறுத்தி தொல்லை கொடுத்து வந்திருக்கிறார். ஆனால் ஏதேதோ சாக்கு சொல்லி பூசாரி சாய் கிருஷ்ணா மறுப்பு தெரிவித்துள்ளார். இந்த நிலைமையில்தான் ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்தில் இரண்டு பேரும் தனியாக சந்தித்துள்ளனர். அப்போது அப்சரா தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி மீண்டும் வற்புறுத்தியுள்ளார். இதனால் அப்போது ஆத்திரமடைந்த சாய் கிருஷ்ணா அப்சராவை கடுமையாக தாக்கி கொலை செய்துள்ளார். இதனை அடுத்து உடலை சரூர் நகர் எடுத்து வந்து கழிவுநீர் தொட்டியில் வீசிவிட்டு சென்றுள்ளார். பின்னர் எதுவும் தெரியாதது போல சாய் கிருஷ்ணா இருந்துள்ளார். இந்த நிலைமையில்தான் மகளை காணவில்லை என்று காவல் நிலையத்தில் அந்த பெண்ணினுடைய பெற்றோர் புகார் கொடுத்தனர். அந்த புகாரை கொடுக்கும்போது சாய் கிருஷ்ணா மீது சந்தேகம் இருப்பதாக சொல்லிதான் புகார் கொடுத்திருக்கிறார்கள். அதன் பேரில் போலீசார் விசாரணை நடத்தியதில் சாய் கிருஷ்ணா கொலை செய்ததை ஒப்புக்கொண்டார். இதனையடுத்து சாய் கிருஷ்ணா கொடுத்த தகவலின் பேரில் சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்ற போலீசார் அந்த உடலை தேடி கண்டுபிடித்தனர். அதன் பிறகு சாய் கிருஷ்ணாவையும் கைது செய்தனர். ஒரு கோயில் பூசாரி இந்த கொலை சம்பவத்தில் ஈடுபட்டது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.